நிலையை பற்றி வருத்தப்படக்கூடிய இளைஞர் இருக்காங்க பாருங்க, அவனோட எண்ணம் நியாயமானது, அது தூய்மையானது. ஆனால் அவனை தூண்டி விட்டு இவங்க அரசியல் பண்ணி இவங்க படம் எடுத்து லாபம் பார்க்குறாங்க பாருங்க, அது அருவருக்கத்தக்க விஷயம். இது எதனால தீவிரமாக எதிர்க்கப்பட வேண்டியும், இந்த படங்கள் ஏன் தோல்வி அடையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த படங்கள், இந்த விடுதலை 2 எடுத்தது வந்து 60லேருந்து 70 கோடி ரூபா பட்ஜெட், 60 கோடின்னு வச்சுக்கோங்க. இந்த 60 கோடி பட்ஜெட் இருக்குல்ல, இந்த 60 கோடி பட்ஜெட்டு கீழே சுமார் 500 பேர் வேலை பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே 300 பேர் வேலை தான் நமக்கு தெரியுது. 300 பேர் வேலை பார்த்தானா இடதுசாரி சித்தாந்தத்தின்படி இந்த 300 பேருக்கு ஒரே சம்பளமா? என்ன உழைப்பை விஜய் சேதுபதி அதிகமாக போட்டால் அவருக்கு 30 கோடி ரூபாய் சம்பளம். என்ன உழைப்பை போடல, அதில் 24 வேலை பார்த்தா லைட் மேனுக்கு ஒரு நாளைக்கு 850 ரூபா சம்பளம். இது ரெண்டையும் கொஞ்சம் யோசிங்க. இது பேர் இடதுசாரியா? இடதுசாரி சித்தாந்தத்தின்படி படம் எடுத்து ஊருக்கு படம் எடுத்துற, நீ அப்படியா படம் எடுக்கிற? 30 கோடி சம்பளம் வாங்குற நடிகர் எங்க இருக்கான்? ஒரு லைட்மேனோட சம்பளம் ஒரு நாளைக்கு 800. லைட்மேனோட மகன் என்னவா இருக்கணும்? புரட்சி சிந்தனையோட போராட்டமா தெரியணும். ஆனால் இவங்க பிள்ளைகளாம் படம் எடுக்கவும் இயக்குனராகவும் போயிடும்.